மாலே மணி வண்ணா மார்கழி நீராடுவான். மாலே மணி வண்ணா மார்கழி நீராடுவான். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். ஞாலத்தை எல்லாம் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன. ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன. பாலன்ன வண்ண துன் பாஞ்ச சந்நியமே. பாலன்ன வண்ண துன் பாஞ்ச சந்நியமே. போல்வன சங்கங்கள் போய் பாடுடையனவே. போல்வன சங்கங்கள் போய் பாடுடையனவே. சால பெரும் பறையே பல்லாண்டி செய்பாரே. சால பெரும் பறையே பல்லாண்டி செய்பாரே. கோல விளக்கே கோல விளக்கே கொடியே விதானமே. கோல விளக்கே கொடியே விதானமே. ஆலின் இலையாய் அருளேலோரெம்பாவாய். ஆலின் இலையாய் அருளேலோரெம்பாவாய். ஆ
திருப்பாவை பாசுரம் எண் இருபத்தி ஆறு. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துள் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோலவிளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். இந்திய நாட்டில் மேற்கொள்ளுகிற எந்த விரதமாக இருந்தாலும் அதில் இரண்டு வகை உண்டு. ஒன்று அந்த விரதத்தை பின்பற்றக்கூடிய முறை, மற்றொன்று வழிபாட்டு முறை. பின்பற்றுதல் என்பது நம்முடைய புற பழக்க வழக்கங்கள். உணவு உண்ணாமல் இருப்பது, பாயில் படுக்காமல் இருப்பது, மிதியடியை அணியாமல் இருப்பது. இன்றைக்கும் இதையெல்லாம் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். வழிபாடு என்பது அகத்திலே இருந்து எழுவது. எந்த தெய்வத்திற்கு நாம் விரதம் இருக்கிறோமோ அதனை வழிபாடு செய்து துதித்தல், இந்த இரண்டும் சேர்ந்ததுதான் விரதம். இரண்டாவது பாசுரத்திலே அவள் குறிப்பிட்டது போல நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்று விரதத்தை பின்பற்றும் முறையை கூறினாள். இதில் இந்த பாடலில் வழிபாட்டு முறையை கூறியிருக்கிறாள். ஏனென்றால் அடுத்த பாசுரத்தில் நோன்பு நிறைவு பெறுகிறது. இறைவனின் புகழ் பாடல் என்ற கூட்டு வழிபாட்டுடன் நோன்பு நிறைவு பெற வேண்டும் என்பதற்காக இந்த பாடல் அந்த நோன்பினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. மால் என்றால் மயக்கம், மோகம் என்று கூட சொல்லலாம். இந்த மனித வாழ்க்கையிலே காதலன் காதலி மேல் கொண்ட மோகம் அவனுக்கு இன்பம், காதலிக்கும் அது இன்பம். ஆனால் பக்தர்கள் அடியவர்கள் இறைவன் மீது கொண்டிருக்கக்கூடிய மோகம் என்பது பக்தி. இறைவன் பக்தர்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய அருள் என்பது அது ஒரு விதமான மகிழ்ச்சி. ஆனால் அடியவர்கள் இறைவன் மீது பக்தி கொண்டாலும் இறைவன் அடியவர்கள் மீது அருள் செய்தாலும் இதில் முழுமையான இன்பம் யாருக்கு கிடைக்கிறதென்றால் அது அடியவர்களுக்கு தான் கிடைக்கிறது. கரவா மடனாகு கன்று உள்ளினா போல் மறவாத அடியேன் உன்னையே அழைக்கின்றேன் என்கிறார் ஆண்ட. கரவா மடனாகு கன்று உள்ளினா போல் மறவாத அடியேன் உன்னையே அழைக்கின்றேன் என்கிறது ஒரு வைணவ பாடல். முதல் அரையடிக்கு கரவாத மடனாகு ஆகிய தாய் தன் கன்றை நினைத்ததைப் போன்று என்றும் கரவாத மடனாகிய தாயை கன்று நினைத்ததைப் போல என்றும் பொருள் இதில் அறிந்து கொள்ள முடியும்.
கன்று தாயை நினைப்பதும் தன் நன்மைக்காக, தாய் கன்றை நினைப்பதும் கன்றின் நன்மைக்காகவே. அதுபோலதான் பகவானும் ஆத்மாவும். எனவேதான் மாலே என்றாள். சென்ற பாசுரத்திலும் நெடுமாலே என்று கூறியவள். நம்முடைய முன்னோர் செய்த சில செயல்களை காரண காரியம் எதுவும் ஆராய்ந்து பார்க்காமல் அவர்கள் செய்த முறையிலேயே செய்வது சடங்காக அறியப்படுகிறது. பாவை நோன்பு சங்ககாலம் முதலிலே பழங்காலத்திலிருந்தே தை நீராடல் என்ற பெயரில் பின்பற்றப்பட்டு வருகிறது. அதனாலும் அதற்கு பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகளை வகுத்தவர்கள் உயர்ந்தவர்கள் ஆதலாலும் மேலையார் என்ற சொல்லை பயன்படுத்தியிருக்கிறார். தொல்காப்பியர் வழக்கெனப்படுவது உயர்ந்தோர் மேற்றே நிகழ்ச்சி அவர்கட்கு ஆகலான என்று இலக்கணம் வகுத்திருக்கிறார் வழக்கு குறித்து. மேலையார் செய்வதற்கு வேண்டியவற்றை என்ற பொருளும், மேலையார் செய்வனவர்க்கு நாங்கள் வேண்டும் பொருளை என்ற பொருளும் ஆக இந்த இடத்திலே இரு பொருளும் மிக சரியாக பொருந்துமாறு கையாளப்பட்டிருக்கிறது. இந்த பாசுரத்தில் சங்கு, பறை, பல்லாண்டு இசைப்போர், விளக்கு, கொடி, விதானம் என்ற ஆறு பொருட்களை வேண்டுகிறாள். முதல் மூன்றும் ஒலி செய்வன, பகவானுக்கு முன்னே வரிசை முறையாகச் செல்வன. பின்னால் சொல்லப்பட்ட மூன்றும் இறைவனிடம் இருப்பவை. ஆக பகவான் உற்சவமூர்த்தியாக வரும் அழகை கண்டு இவற்றை வேண்டுவது போல இந்த பாடல் அமைந்திருக்கிறது. கேட்டவற்றை கொடுப்பாயாக, கேட்காவிட்டாலும் இறைவன் கொடுப்பான் என்றாலும் கேட்டு பெறுவதில்தான் இன்பம் அதிகம். கணவன் கேட்பதற்கு முன்பே மனைவி தன்னுடைய அன்பை கொடுத்தால் அதில் இன்பம் இருக்காது. இன்றைய வாழ்க்கையில் கேட்ட பிறகு சிறிது தாமதித்து கொடுத்தால் அதில் இன்பம் அதிகம் என்பதை தொல்காப்பியரும் உடம்பும் உயிரும் வாடிய கண்ணும் என் உற்றன கொல் இவை எனின் அல்லதை கிழவோர் சேர்தல் கிழத்திக்கு இல்லை என்ற அடிகளால் எடுத்துரைக்கிறார். மனைவி உயர்வும் கிழவோன் பணிவும் நினையும் காலை புலவியில் உரிய என்றெல்லாம் கூட சொல்லியிருக்கிறார். கேட்டு பெறும் இன்பத்தை உணர்த்தவே அருள் என்கிற சொல்லை பயன்படுத்துகிறாள்.